கொரோனா பெருந்தொற்று காலத்துல தமிழக மக்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் ஐஏஎஸ் அதிகாரியான டாக்டர் Beela Venkatesan. உலகமே நெருக்கடிக்கு ஆளான கொரோனா காலத்துல எளிமையா மக்களின் பதட்டம் தணிச்சு கொரோனா தொற்று பரவிடாம தடுத்ததுல டாக்டர் பீலா ஐஏஎஸ் முக்கிய பங்காற்றினாங்க. பீலாவோட அப்பா வெங்கடேசன் தான் அவங்களுக்கு இன்ஸ்பிரேஷன். ஐபிஎஸ் அதிகாரியான வெங்கடேசன் தமிழக டிஜிபியா இருந்தவர். பீலாவின் அம்மா காங்கிரஸ் கட்சியில சாத்தான்குளம் தொகுதி எம்எல்ஏவா இருந்தாங்க. சொந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டம் வாழையடி. ஆனா பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னை கொட்டிவாக்கம். சேலம் ஏற்காடு ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ல பள்ளி படிப்பை முடிச்சுட்டு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ்ல எம்பிபிஎஸ் படிச்சு டாக்டர் ஆனாங்க. டாக்டர் பீலா ஒடிசா மாநில ஐபிஎஸ் ஆபீசர் ராஜேஷ் தாஸை திருமணம் செஞ்சாங்க. இரண்டு பெண் குழந்தைகள். அப்பா கணவர் போல சிவில் சர்வெண்டா மாறணும்னு திருமணத்துக்கு பிறகு சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி டாக்டர் பீலா ஐஏஎஸ் ஆனாங்க. பீகார், ஜார்க்கண்ட்ல பணியை தொடங்கி பின் செங்கல்பட்டு சப் கலெக்டரா இருந்தாங்க. பல துறைகள்ல சாதனை படைச்சாலும் டாக்டர் Beela Venkatesan ஐஏஎஸ் திறமைய உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுனது கொரோனா பெருந்தொற்று காலம்தான். வாழ்வுல பல வலிகளை சுமந்த டாக்டர் பீலா ஐஏஎஸ் தன்னோட ஐம்பத்தி ஆறு வயதுல பிரெயின் டியூமர் நோயால பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. அரசியல் கட்சி தலைவர்களும் தமிழக மக்களும் அன்னாரது மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. R I P Doctor Beela Venkatesan I A S.